கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்டான கற்பகம் காலேஜ், அடுத்த ஐடி ஜோனாக வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய எல்என்டியோட 18 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைய போகிற ஐடி காரிடார், இது ரெண்டுக்கும் பக்கத்தில் எல்என்டி பைபாஸை ஒட்டின மாதிரியே 20 ப்ரீமியம் வில்லாஸ் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவசியான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். மொத்தம் 20 ப்ரீமியம் வில்லாஸ் தாங்க. 3 BHK and 4 BHK villas இதில் அவைலபிளாக இருக்குது. மினிமம் ஒரு 96 lakhs onwards இவ்வளோ ப்ரீமியமாக வீடு நீங்கள் எல்என்டி பைபாஸ்க்கு மேலேயே வாங்க முடியும். அதே மாதிரி அப்படியே அட்மாஸ்பியர் நான் காமிச்சிடுறேன், எவ்வளோ சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. வீடுகள் ப்ரைவசியாக ஒரு 20 இருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தனியாக ஷட்டில் கோர்ட்டு, அதே மாதிரி ஒரு playing area, park area, then உங்களுக்கு 8 ஷேப் வாக்கிங் ட்ராக்கு, ஃப்ரண்ட்லேயே ஒரு பெரிய கோவில், இந்த இடத்துலேயே செக்யூரிட்டி கேபின், அங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கேபினுக்கு தனியாக ஒரு கேமரா, அண்ட் ஒவ்வொரு வீட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா செட் பண்ணியிருக்காங்க. ஈவன் 33 ஃபீட் வைடான தார் ரோட்ஸ், ரெண்டு சைட்லேயுமே ப்ரீமியம் வில்லாஸ் இருக்குங்க. அதில் ஒரு 3 BHK நான் இன்றைக்கி உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இந்த வீடை பார்த்துடலாம். இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு 3 BHK G+1 மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராயல் லுக் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் டெக்ஸ்சர் பெயிண்டிங்கோட பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Stripe designs, dark and light colour combination, ஃப்ரண்ட்லேயே அந்த லைட் செட்டிங்ஸோட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவியான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 11க்கு 19 சைஸில் பெரிய பார்க்கிங் ஏரியாங்க. லக்ஸுரி காரே நீங்கள் நிறுத்திக்கலாம். இண்டிவிஜுவல் போர் இருக்குது அண்ட் வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. ஹெக்ஸகன் டிசைனில் இருக்கிற மாதிரி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈவன் மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் இந்த டெக்ஸ்சர் ஒர்க்கை மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த வால்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு உடன் டைப் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் நமக்கு செட் பேக் ஸ்பேஸ் இருக்குங்க. அப்படியே வந்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் கிழக்கு பார்த்த மாதிரியே டீ குட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இல்லை, பட் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான லுக் இருக்குது. சைடில் டிசைனர் கிளாஸஸும் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தோன்னா யூஸ்வலாக இருக்கிற ஹால் சைஸை விட it's literally கொஞ்சம் பெரிய சைஸுங்க. 16க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கெல்லாம் glass vitrified tiles. False ceiling work பொறுத்த வரைக்கும் சென்டரில் ஒரு சர்க்கிள், அதை சுற்றியுமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்ஸோட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒன் சைட் வால் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு சில்வர் கலர் பெயிண்டிங் ஒர்க்கோட டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான விண்டோ வடக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் அப்படின்னாலே நல்ல பெரிய மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுக்கணும். இது வந்து இந்த ஒன் சைட் வால் ஃபுல்லாகவே கவர் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லான multimedia TV unit with storages கொடுத்துருக்காங்க.
பேக் லைட் செட்டப்ஸ் ஆகட்டும், மேலே டாப் லைட்ஸு, இங்கே ஒரு ஷோகேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஃபுல் ஆஃப் லைட் செட்டிங்ஸோட சூப்பராக இருக்குங்க. தென் வடக்கு பார்த்த மாதிரியே காம்பேக்டாக அழகாக ஒரு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஸ்டோரேஜஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. கீழே ஷெல்ஃப் கூட இருக்குது. நிறைய திங்ஸ் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி பூஜா ரூம். அப்படி கிச்சன் கம் டைனிங் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்ல பெரிய மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டால் யூனிட் இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸோட எவ்வளோ ஷெல்ஃப் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸ்டோரேஜஸ்க்கு மேலே ஃபுல்லாக லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் நீங்கள் கிச்சனில் வைக்கக்கூடிய கிரைண்டருக்கு ஒரு தனி ஸ்பேஸு, ஃப்ரிட்ஜ் எங்கே வைப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேரியஸ் செட்டப்பில் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோரேஜஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு ஒரு விண்டோ இருக்குங்க கிழக்கு பார்த்த மாதிரி. தென் இது டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இங்கேயுமே நமக்கு ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாஷ் பேஷின் நமக்கு மாடர்னாக ட்ரெண்டியாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா மேபி நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா பேட்ரி பேக்கப்புக்கு இந்த ரூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கிறீங்க, இல்லை கிச்சன் கம் டைனிங்கோடு இருக்கிறதுனால ஒரு டிஷ் வாஷர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்விட்ச் போர்ட்ஸு ப்ரொவிஷனோட இந்த ரூம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். டிஷ் வாஷர் இருக்கிறதே தெரியாதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமுங்க. ஹாலில் இருந்து இந்த இடத்துல ஒரு இதுவுமே சேம் லைக் உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினுக்கான ரூம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை நீங்கள் வாஷிங் மிஷின் இங்கே வைக்கல அங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்த ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். பட் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இந்த இடத்துல ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க வடக்கு பார்த்த மாதிரி. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒன் சைட் வாலில் மட்டும் பேஸ் கலராக பேரட் க்ரீன் கொடுத்து அதுக்கு மேலேயே சின்ன சின்ன லீஃபி டிசைன்ஸ் லைக் அதில் ஒரு மெட்டாலிக் கலரோடு பார்க்குறப்போ கோல்டன் மெட்டாலிக் அண்ட் க்ரீனோட அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனாக இருக்குது. கான்ட்ராஸ்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தனியாக இந்த இடத்துல ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அது போக ஃபுல் ஆஃப் வார்ட்ரூப், இதுலேயே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, இந்த இடத்துல குழந்தைங்களுக்கான ஸ்டடி யூனிட், லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்னு ஃபுல் ஸ்டோரேஜஸோடு கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமுங்க. ட்ரை ஏரியா வெட் ஏரியான்னு ரெண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் நமக்கு ஃபிட் பண்ணணும். ஃப்ளோரிங்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு. அப்படியே கலர்ஃபுல்லாக உங்களுக்கு டூயல் கலர் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி வால் டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிராண்டடான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
பெட்ரூம்க்கு பக்கத்துலேயே ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா கொடுத்துருந்தாங்கல்ல, இங்கேருந்து வடக்கு பார்த்த மாதிரி ஒரு எக்ஸிட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே full of set back space இருக்குங்க. இங்கே ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க வடக்கு பார்த்த மாதிரி. பட் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒன்று மட்டும் இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க, நீங்கள் ஹேண்ட்லேயே வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து நமக்கு வாஷிங் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்படியே பேக்லேயும் நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. இது G+1 model அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன்ல. வீட்டோட லிவிங் ஏரியாவிலேருந்து கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரெயிலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே கொடுத்துருக்காங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆன உடனே ஒரு சின்ன லிவிங் ஸ்பேஸ் இருக்குங்க. டோட்டலாக மேலே 2 பெட்ரூம், கீழே பார்த்த அதே சைஸ் தான். சேம் லைக் இதுவுமே 10க்கு 16 சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபுல் ஆஃப் இன்டீரியர்ஸ் ரொம்ப ஒரு ராயல் லுக்கில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ஃபுல் ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிற அளவுக்கு இந்த பெட்ரூமில் வந்து ஸ்டோரேஜஸ் கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு காலேஜ் போகிற குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டடி யூனிட் எல் ஷேப்பில் நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்ஸோடு கொடுத்துருக்காங்க. மேலே கூட ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் எல்லாம் இருக்குது. புக்ஸ் அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்ஸோடு இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த பெட்ரூமில் வந்து ஹிடன் பாத்ரூம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே இப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றேங்க. ஒன்று நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். ஸோ இது வந்து வார்ட்ரோபு. சேம் இதுவுமே வார்ட்ரோப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட அப்படியே பேக் சைடில் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு வரும்போதே சொல்லிட்டாங்க it's hidden bathroom. Correct. இந்த டோர் ஓப்பன் பண்ணோன்னா இது யாருமே வந்து கெஸ் பண்ணவே முடியாதுங்க. It's a hidden bathroom. வெளியிலேருந்து பார்க்குறப்போ இது பாத்ரூம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து வெஸ்டர்ன் கிளாசட் டைப்பு தான். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூம்க்கு அப்படி பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சேம் லைக் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே 10க்கு 16 சைஸு. ஒன் சைடு வால் மட்டும் இந்த மாதிரி நல்ல டார்க் கலரில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயே பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் கொடுத்து ரெண்டு சைட்லேயும் ரெண்டு பெரிய விண்டோஸ் இருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு wardrobe, dressing unit, loft cupboard ஒர்க்குன்னு இன்டீரியர்ஸ் அண்ட் ஸ்டோரேஜஸ்லாம் வேணுங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. தென் இது தவிர ஒரு ப்ரைவேட் பால்கனி, இந்த பெட்ரூமில் இருந்து மட்டுமே நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரைவேட் பால்கனி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த 3 பெட்ரூம்லேயுமே வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல பெரிய சைஸாக தான் இருக்குங்க. வெஸ்டர்ன் கிளாசட் டைப் தான். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் நமக்கு ஃபிட் பண்ணும். ரொம்ப மைல்டான கலர்ஸ், நல்ல கிரே கலர் தீமில் உங்களுக்கு வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா செராமிக் டைல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைப்பில் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஸ்டோரேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணணுங்க.
ஒரு பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ரைவேட் பால்கனி கொடுத்துட்டு நம்ம ஹால்ல இருந்து கிழக்கு பக்கமாக ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாருமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸுங்க. ஸோ இந்த ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள மட்டும் எத்தனை வீடு இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். தென் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு L&T பைபாஸில் போகிற அந்த வேனு, வெஹிக்கிள்ஸ் எல்லாமே தெரியுதுங்க. இங்கேருந்தே நமக்கு மேலே போகிறதுக்கான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஹசிபோ, ஈவினிங் டைமில் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது தவிர வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கீழே எங்கேயுமே அந்த டேங்க் ரூம் இருக்குது, இதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ப்ரீமியமாக எல்லா விஷயமும் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். இதே மாதிரி இந்த லைனில் நிறைய வீடு இருக்குது, அப்படி ஆப்போசிட் சைட்லேயும் இருக்குது. 3 BHKs and 4 BHKs இந்த அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு 96 lakhsல இருந்து 1 crore 15 lakhs budget வரைக்குமே இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. பட் ஒரு கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான L&T பைபாஸ்க்கு மேலே 20 வீடு மட்டுமே இருக்கக்கூடிய ப்ரைவசியான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால 96 lakhs அப்படிங்கிறதுல ஒரு விஷயமே இல்லைங்க. நிறைய பேருக்கு தெரியும் இன்றைக்கி ஏரியாவோட மார்ஜின் எந்த மாதிரி போயிட்டுருக்கு, ஏரியாவில் ப்ரைஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே நீங்களும் வீடு வாங்கணும், இல்லை இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள்.